أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதர்களுடைய உள்ளம் இந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சியை அதிகம் நாடக்கூடியதாக படைக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு தேவையான உலக வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடியவனாக மனிதன் இருக்கிறான். உலகத்தில் காணக்கூடிய எல்லா விதமான நன்மையும் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இந்த ஆசையெல்லாம் வராத ஒரு மனுஷன் கூட இருக்க முடியாது. எல்லா நன்மைகளும் எல்லா நல்லதும் எனக்கு கிடைக்க வேண்டும், நான் பெரிய ஒரு மதிப்புமிக்க மனிதனாக உலகத்தில் வள வர வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படக்கூடியதை தவிர்க்க முடியாத ஒரு சூழலாகத்தான் நாம் பார்க்கிறோம். எல்லா மனிதனுக்கும் இந்த எண்ணங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுகிறான். பெண்கள், ஆண் மக்கள், திரட்டப்பட்ட தங்க வெள்ளி குவியல்கள், அழகிய குதிரைகள். குதிரைகள்னா இப்போ வாகனம், எனக்கு இந்த வண்டி வேணும், அந்த வண்டி வேணும், இந்த கார் வேணும், இந்த பைக் வேணும்னு சொல்லி பல்வேறு விதமான வாகனத்துக்கெல்லாம் நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? அதே மாதிரி விளை நிலங்கள், கால்நடைகள், இதெல்லாம் மனுஷனுக்கு மனம் விரும்பக்கூடியதாக கவர்ச்சியாக ஆக்க ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் நம்ம விரும்பக்கூடியவனாகத்தான் இருக்கிறோம். இந்த விருப்பம் என்பது மார்க்கெட்டுக்கு முரணான ஒரு விஷயமெல்லாம் கிடையாது. உலகத்துல நல்லது நமக்கு கிடைக்குமேயானால், நன்மையான விஷயங்கள் நமக்கு கிடைக்குமேயானால் அதை அடைந்து கொள்வதில் மார்க்க விரோதம் என்பது எதுவுமே இல்லை.
அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அருளை சுவைப்பதற்கு, அதை அனுபவிக்கிறதற்கு மனிதனுக்கு எந்த தடையும் இல்லை. தான் நாடியோருக்கு செல்வங்களை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியவர்களுக்கு அளவுடனும் வழங்குகிறான். அப்ப செல்வம் யாருக்கு தாராளமாக வழங்கப்பட்டு விட்டதோ, இந்த உலக வாய்ப்புகள் யாருக்கு தாராளமாக வழங்கப்பட்டு விட்டதோ அதை அவர் அனுபவிப்பதிலே எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இதையெல்லாம் இந்த உலக வாழ்க்கையுடைய வசதிகள் தான். இந்த உலகத்துக்குண்டான வசதிகளைத்தான் நாம் இதை கவர்ச்சியாக உங்களுக்கு ஆக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடம் இதைவிட அழகிய புகலிடம் என்பது இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார். இப்ப அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய புகலிடம் என்பது நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய, நமக்கு விருப்பமானதாக இருக்கக்கூடிய இந்த கவர்ச்சியான உலகத்தை விட சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது, அந்த அழகிய புகலிடத்திற்கு ஆசைப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய முக்கியமான இலக்கு என்பது அல்லாஹ்வுடைய புகலிடம்தான். அந்த புகலிடம் கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் நாம் இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில பல்வேறு விதமான வணக்கங்களை கூட நாம் ஏற்படுத்தி கொண்டிருப்போம். இந்த ஒன்று மட்டும் இல்லைன்னு சொன்னான். அல்லாஹ்வுடைய அந்த அழகிய அந்த புகலிடம் நமக்கு இருக்கிறது. அது வந்து இணை வைப்பாளர்களுக்கு கிடையாது, அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய மூமின்களுக்கு தான் இருக்கிறது என்ற ஒரு நிலையில அந்த புகலிடத்துக்கு ஆசைப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை கவர்ச்சியை விட அது அழகான ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். அது நமக்கு கிடைக்க நாம் எண்ணங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலக கவர்ச்சிகளை விட்டு நாம் மீண்டால்தான் அது கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் ஏற்படலாம். ஏன்னா ஒரு கவர்ச்சியாக இருக்கிறது, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான், வசதி வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறான், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் துறந்தாதான் நமக்கு அந்த அழகிய புகலிடம் கிடைக்குமா என்று கேட்டோம் என்று சொன்னால் அப்படி கிடையாது. அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருளை நாம் அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற, சொல்லி இருக்கின்ற, காட்டியிருக்கின்ற கடமையான விஷயங்களை சரியாக செய்வதன் மூலம் இந்த உலக வாழ்க்கை நன்மையும் நாம் அனுபவித்துக் கொள்ளலாம், மறுமைக்குண்டான நன்மையும் நாம் அடையலாம். அப்ப உலக வாழ்க்கையுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்கு, மறுமையுடைய புகலிடத்தை அடைந்து கொள்வதற்கு ஒன்றுக்கொன்று தடையான ஒரு விஷயமே கிடையாது. மாறாக கடமைகளை நாம் சரியாக செய்வோமேயானால் இரண்டுமே நமக்கு சாத்தியமான ஒரு விஷயமாக ஆகிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருளில் அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய அந்த கடமையை சரியான முறையில் நிறைவேற்றுவதன் மூலமாக மறுமையுடைய அந்த புகலிடத்தை நாம் அடைவதற்கு ஒரு முன்னேற்பாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் சிறந்த ஒரு வெற்றியாளர்களின் அடையாளமாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். பல்வேறு நிலையில நமக்கு வசதி வாய்ப்புகள் வழங்கப்படும் போது அதிலிருந்து கடமை செய்வதற்கு நாம் தடுக்கப்படுவோம் அல்லது சிந்தனை மாற்றப்படுவோம், சைத்தானுடைய தாக்கத்துக்கு ஆட்படுவோம். இதெல்லாம் காரணமாக சைத்தானுடைய தாக்கம் அதிகமாகிவிட்டது என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையே நமக்கு போதும் என்கின்ற அளவுக்கு கூட மனிதனுடைய சிந்தனை மாறிவிடும். என்னது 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 எல்லாமே என்னது, உலகமே என்னதுதான் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்து விடுகிறான். எந்த அளவுக்கு வந்து விடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு தங்க ஓடையை கொடுத்தாலும் கூட இது இன்னும் போதாது, எனக்கு இன்னும் ஒண்ணு வேணும், இன்னொரு தங்க ஓடை வேண்டும் என்று சொல்லி அடுத்த அந்த அந்த பொருளாதாரத்திற்கு, அந்த உலக கவர்ச்சிக்கு மேலும் மேலும் ஆட்பட்டவனாக மனிதன் இருக்கிறான் என்கின்ற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நிலைமைக்கு சென்று விடாமல் அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய கடமையாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை சரியாக செய்யும் போது மறுமையுடைய நன்மையை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியும் என்பதில் மூமின்கள் எப்போதும் சிந்தனை மாறாமல் இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தர்மம், நன்மையான காரியங்கள், மக்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல் இவைகளை தவிர அவர்களுடைய பெரும்பாலான செயல்பாடுகளில் நன்மைகள் இருப்பதாக தெரியவில்லை. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நன்மை கன்ஃபார்மா கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது தர்மத்தில் கிடைக்குது. அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நாம் நல்ல வழியில செயல்படும் போது, செலவிடும் போது அதற்குண்டான நன்மையான காரியம், நன்மை, நல்ல விஷயங்கள், நன்மைகள் நம்மை வந்தடையக்கூடியதாக இருக்கிறது. நல்ல காரியங்களில் நமது பங்களிப்புகள். உலகத்தில் எவ்வளவோ நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் தீமையான பக்கம் அதிகமாக சென்றாலும் ஒரு கூட்டம் எப்போதுமே நன்மைகளை செய்து கொண்டே இருக்கும். அது ஒரு கூட்டம் தான் கிடையாது, ஒரு சில கூட்டங்கள் அது நன்மையின்பால் செய்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த நன்மையை செய்யும் போது நானும் அந்த நன்மைக்கு பங்களிப்பு செய்கிறேன், அல்லது நானும் அந்த நன்மையில் கலந்து கொள்கிறேன், அல்லது நானே நன்மையை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் நன்மையின் பக்கம் தனது கவனத்தை செலுத்தினான் என்று சொன்னால் அது அவனுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியங்கள். ரெண்டு மனுஷன் சண்டை போட்டுக்கிட்டான், ரெண்டு கூட்டம் சண்டை போட்டுக்கிடுச்சு, ரெண்டு பேர் கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல போய் நான் உங்களுக்கு உதவுகிறேன், எந்த மாதிரி உதவுகிறேன், உங்களை இணக்கத்தை ஏற்படுத்துகிறேன், அல்லாஹ்வுக்காக இணக்கத்தை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் முயற்சி செய்தான் என்று சொன்னால் இதுவும் அவனுக்கு நன்மையான ஒரு நிலையை ஏற்படுத்தும். இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி யார் செய்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலியை வழங்குவதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய மகத்தான கூலி என்பது எதில் இருக்கிறது என்று விளங்க முடிகிறதா இல்லையா? உலகம் கவர்ச்சியாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. அதில் அல்லாஹ்வுடைய கடமைகளை நாம் அழகிய முறையில் செய்யும் போது மகத்தான கூலி என்பது நமக்கு கிடைக்கிறது. மகத்தான கூலி என்பது அழகிய புகலிடம். அழகிய புகலிடம் சொன்னா அதுதான் சொர்க்கம், முடிவில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த முடிவில்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த கடமைகளை சரியான முறையில் சரியான நேரத்தில் பயன்படத்தக்க விதத்தில் செய்தோம் என்று சொன்னால் அது மறுமையில் நமக்கு உச்சபட்ச ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தர்மங்களை உயர்வாக திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு மனிதன் தர்மம் செய்தான் என்று சொன்னால் அது அவனுக்கு மறுமையில் மிக உயர்ந்த ஒரு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு வசனங்களில் தர்மங்களுடைய நிலைகளை உயர்த்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை திருமறை குர்ஆன்ல நீங்கள் படிக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி தமக்குள்ளே இருக்கும் உறுதியான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்காக தனது செல்வங்களை யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணம் என்பது உயரமான ஒரு இடத்தில் அமைந்த ஒரு தோட்டம். உயரமான இடத்துல ஒரு தோட்டம் அமைஞ்சிச்சுன்னு சொன்னா அதுல வந்து பெரிய மழை பொழியுது. இப்ப உலகத்துல வந்து மழை பொழியுது, அது ஒரு லிமிட்டை தாண்டிச்சுன்னு சொன்னா அந்த மழையே வந்து அதாபாக மாறிவிடும், தொல்லையாக மாறிவிடும், துன்பமாக மாறிவிடும். அதே நேரத்தில் உயரமான ஒரு மழையில பெருவெள்ளம் பெரிய மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னா அதனால அந்த மழைக்கோ அந்த பயிருக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்று கேட்டால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. மாறாக அது தனது விளைச்சலை இரண்டு மடங்காக உங்களுக்கு தருகிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். சரி, பெருமழை மழை இல்லை, ஒரு சின்ன தூரல் தான் பெஞ்சிட்டு இருக்கு, குளிர்ந்த ஒரு காற்று போட்டும் இருந்து கொண்டிருக்குன்னு சொன்னா அது கூட போதுமா அந்த விளைச்சலுக்கு? அது தனது விளைச்சலில் எந்த விதமான குறைவையும் ஏற்படுத்தாது. இதை அல்லாஹ் எதற்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்துக்கு உதாரணமாக, இறை திருப்தியை நாடி நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்துக்கு உதாரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், எந்த அளவுக்கு அந்த தர்மத்துடைய ஒரு நன்மையை மூமின்களுக்கு அருளாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்தில நமது தேவைகள் பல்வேறு விதமாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது, ஒருபோதும் நிறைவடைய மாட்டுகிறது. எனக்கு போதும்னு யாராவது சொல்றாங்களா? ஒரு நாளாவது இன்னைக்கு அளவுக்கு போதும் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? சம்பாதிக்கிறது வேணும் வேணும் வேணுங்கிறது தான். பற்றாக்குறையாகத்தான் நம்ம இருந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப இந்த பற்றாக்குறையாக நாம் இருக்கும் போது நமக்கு துன்பம் வந்து விடுமோ என்று அஞ்சும் போது, நமக்கு கஷ்டம் வரும் வந்து விடுமோ என்று அஞ்சும் போது, அதிலிருந்து நாம் செலவு செய்தோம் என்று சொன்னால், அதிலிருந்து நாம் நன்மையை செய்தோம் என்று சொன்னால், அதிலிருந்து நாம் தர்மம் செய்தோம் என்று சொன்னால், அதுதான் சிறந்த தர்மம் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. சிறந்த தர்மம் எது? உனக்கு கஷ்டம் வந்து விடுமோ, துன்பம் வந்து விடுமோ என்று அஞ்சுகின்ற நிலையில் நீ செய்யக்கூடிய தர்மம் தான் சிறந்த தர்மம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த நிலை தான் நமக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த நிலையில நாம் அல்லாஹ்வுக்காக நமது கடமையை நாம் ஆற்றினோம் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்கள் மத்தியில அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு விருந்தினர் ஒருத்தர் அல்லாஹ்வின் தூதருக்கு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, எனக்காக இந்த விருந்தினருக்கு யார் உணவளிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல தனது மனைவி கிட்ட ஆள் விட்டு கேட்டாங்க, வீட்டுல என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி. அல்லாஹ்வின் தூதர் வீட்டுல என்ன இருக்கும்? ஒண்ணுமே இல்லை, பச்சை தண்ணியை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க, எனக்காக இந்த விருந்தினரை நீங்கள் அழைத்து செல்லக்கூடியவர் யார் என்று கேட்குறாங்க. யாருமே தயாராக இல்லை. தயாராக இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா மனம் இல்லையோன்னு நினைச்சுக்கிட கூடாது, அவர்கள் வீட்டில் எதுவுமே இல்லை. அப்படிதான் சகாபாக்களுடைய நிலை இருந்தது. அப்போ அந்த நிலையில ஒருத்தர் வந்து நான் அழைத்து சொல்லி செல்கிறேன், யார் சொல்லா அந்த விருந்தினரை நான் எடுத்து கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூட்டிட்டு போகிறார். நம்ம நினைப்போம் அவர் பெரிய ஒரு கோடீஸ்வரரோ அப்படி இருப்பாரோ நம்ம நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. அவர் வீட்டுல போய் தனது மனைவியிடம் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதருடைய இந்த விருந்தினரை நீ கண்ணியப்படுத்து என்று சொல்கிறார். அப்ப அந்த அம்மா சொல்லுது, சாப்பாடு இன்னும் இல்லையே, எல்லாத்துக்கும் சாப்பாடு இல்லையே, குழந்தைகளுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது, அது மட்டும் தானே இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த ஹதீஸை படிக்கும் போது உங்களுக்கு உங்களுக்கே ஒரு சிரிப்பு வரும், ஆனந்தம் வரும், எப்படி இருந்திருக்கிறாங்க சகாபாக்கள் என்கின்ற ஒரு எண்ணங்கள் தோன்றும். அவங்க என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதருடைய இந்த விருந்தினரை நாம் கம்மி கண்ணியப்படுத்த வேண்டும். நீ என்ன செய்யணும்னு சொன்னா, விளக்கை சரி செய்வது போல் அந்த விளக்கை அணைச்சிடு. அன்னைக்கு காலத்துல தீப்பெட்டிலாம் கிடையாது தானே. விளக்கு அணைச்சிச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் எங்கேயாவது போய் பக்கத்து வீட்டுல நெருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தனாதான் உண்டு. அப்ப விளக்கை நீ அணைச்சிரு, அந்த குழந்தைகளுக்கு இருக்கின்ற சாப்பாடை நம்ம அவருக்கு கொடுப்போம், நீ குழந்தைகளை தூங்க வச்சிரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதே மாதிரி அந்த அம்மாவும் அந்த குழந்தைகளை தூங்க வச்சு விடுகிறது. விளக்கை சரி செய்வது போல அவங்க பாவலா செய்து இவர்களும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து அந்த விருந்தினரை கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு உணவளிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துகிறார்கள். இது அந்த விருந்தாளிக்கு தெரியாது. மறுநாள் அந்த சஹாபி அல்லாஹ்வின் தூதரை சந்திக்க வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவரை பார்த்து சிரிக்கிறார்கள், புன்னகை பூக்கிறார்கள். நேற்று உன் வீட்டில் நடந்த அந்த நிகழ்வை பார்த்து ரசூலுல்லாஹ் வஹி வந்திருக்கு, செய்தி கிடைச்சிருக்கு. நேற்றில் உன் வீட்டில் நீங்கள் நடந்து கொண்ட முறையை பார்த்து அல்லாஹ் சந்தோஷமடைந்தான், வியப்படைந்தான். அல்லாஹை சந்தோஷப்படுத்தக்கூடிய காரியமாக எந்த காரியம் இருக்குது அப்படின்னு நீங்க சிந்தித்து பார்ப்பதற்காக இந்த செய்தியை நம்ம சொல்றோம். மற்றவங்களுடைய கஷ்டத்துக்கு, மற்றவங்களுடைய தேவைக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கும் போது அது இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய முக்கியமான திருப்தி என்பது இறை திருப்தி தான். அந்த இறை திருப்தியை பெற்று தரக்கூடியதாக எது இருக்குதுன்னு சொன்னா மற்றவர்களை கண்ணியப்படுத்துவதிலும் இருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்போதுதான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு வஹி செய்தி ஒன்றும் கிடைக்கிறது. என்ன வஹி செய்தின்னு சொன்ன, அவர்கள் தமக்கு தேவை இருந்த போதும் தம்மை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். இவங்கெல்லாம் பட்னி தான். அவங்க இருட்டுல பட்னியா இருந்தது அந்த சகாபிக்கும் தெரியாது. குழந்தைகள் பட்னி, அவர் மட்டும் சாப்பிட்டார், அந்த விருந்தினர் மட்டும் சாப்பிட்டார். அப்ப தனக்கு தேவை இருக்கிறது, தன்னை விட மற்றவர்களுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கின்றனர். தமது உள்ளத்தில் உள்ள கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்தான் வெற்றியாளர் என்று திருமறை குர்ஆன்ல உள்ள ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது வசனம் என்பது அப்போது இறங்குகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி நாம் செய்யக்கூடிய அந்த தர்மம் என்பது எந்த அளவுக்கு நம்மை உயர்த்தக்கூடியதாக இருக்கும் என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப உலக கவர்ச்சி என்பது நாம் வாழ்ந்துவிட்டு நாம் சுகபோகத்தை அனுபவித்து போடுவது மட்டும் இல்லை, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் எப்படி செயல்படுகிறோம், எந்த நிலையில் செயல்படுகிறோம். தேவை எனக்கு இருக்கு, எனக்கு பத்தல, வியாபாரம் சரியில்லை, வருமானம் இல்லை, எனக்கே கொஞ்சம் பத்தாக்குறையா தான் ஓடி இருந்தது, நான் யாருக்கு கொடுக்கிறது? இதை தினம் தினம் சொல்லாதவர்கள் யாராவது இருக்கிறோமா? எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, நாம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, இதை சொல்லிட்டு தானே இருக்கிறோம். என்னைக்கு நான் தேவையான உண்மையானவனாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் தர்மம் செய்து நல்லவனாக மாறிக்கொள்வேன் என்ற மாதிரி எண்ணங்களை வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் ஒரு நாளும் நாம் தர்மம் செய்ய முடியாது. அப்ப தேவை உள்ள போது, தேவையாக நம்ம இருக்கும் போதே செய்யக்கூடிய அந்த தர்மம் என்பது சிறந்த தர்மமாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஒரு நாள் இரவில் வெளியே வருகிறார்கள். அபூபக்கர், உமர் இவங்களும் வெளியே வர்றாங்க. என்னப்பா இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பரஸ்பரம் பேசிக் கொள்கிறார்கள். ரசூலா சொல்றாங்க, உங்களை எது எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்ததோ அதுதான் என்னையும் கொண்டு வந்தது. என்ன கொண்டு வந்தது? பசி. பசியில மூணு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம என்னைக்காவது இருந்திருக்கோமா? நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இரவு சாப்பிடாம இருந்திருக்கோமா? கொழுத்து போய் வேணா இருந்திருப்போம். கொழுத்து போய் சாப்பிட்டா கொஞ்சம் அஜீரணமா இருக்குது, கொஞ்சம் ஜீரணம் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாம இருந்திருப்போமே தவிர, உணவு பொருள் கிடைக்காம நம்ம சாப்பிடாம இருந்திருக்கோமான்னு கேட்டா பெரும்பாலானவர்களை சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அபூபக்கர் உமர் அவங்கெல்லாம் வந்து சாப்பிடாம வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சரி வாங்க ஒரு அன்சாரி தோழர் வீட்டுக்கு போவோம். அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார் போலும். என்ன சொல்லியிருப்பாரு? உங்களுக்கு எப்ப தேவை இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதான் கரெக்டா போறாங்க. அந்த அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போனான்னு சொன்னா அவர் வீட்டுல இல்ல, நல்ல தண்ணீர் எடுப்பதற்காக வெளியில் சென்று விட்டார். வீட்டு வேலைகளை ஆண்கள் செய்யலாமான்னு சொன்னா செய்யலாம். அன்சாரி தோழர் வந்து நல்ல தண்ணீர் எடுப்பதற்காக வெளியே போயிட்டார். அவருடைய மனைவி தான் அல்லாஹ்வின் தூதரை வரவேற்று உபசரிக்கிறாங்க. உபசரிக்கும் போதே அவரும் வந்து விடுகிறார். உடனே போய் ஒரு பேரிச்சம்பழ கொலையை வெட்டி, இதை நீங்க முதல்ல முன்பசியை தீர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டை அறுத்து அதுக்கப்புறம் அல்லாஹ்வின் தூதருக்கு விருந்து கொடுக்குறாங்க. விருந்து கொடுத்து அல்லாஹ்வின் தூதர் அபூபக்கர் உமர் அலி அவங்க எல்லாமே சாப்பிட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இந்த அருட்கொடையை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். சாதாரண அருட்கொடையா? வயிறு பசிக்க நீங்க வெளியே வந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு இந்த நேரத்திலும் உங்களுக்கு உணவளித்தான். இந்த அருட்கொடைகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்கன்னு சொன்ன இந்த மாதிரி பண்புகள் நம்மகிட்ட இருக்குமா? பத்து மணிக்கு நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் உணவு தேடி வரக்கூடிய அளவுக்கு நமது வீடு எப்போதும் மற்றவர்களுக்காக திறந்து இருக்குமா? நம்ம மனம் தான் திறந்து இருக்குமா? நல்ல சுகபோகத்துல மூழ்கி கிடக்கிறோம். போனை எடுத்துட்டான்னு சொன்னா பக்கத்துல அலறி துடிப்பவனுடைய கூக்குரல் கூட நமக்கு காதுல கேட்காது. எவனா செத்து போய் தண்ணி கேட்டா கூட அதை பத்தி நம்ம காதுலயே கேட்காது. நம்ம போன்ல மூழ்கி கிடக்கிறோம். இந்த உலகத்துல மூழ்கி கிடக்கிறோம். அருட்கொடைகளை அசாதாரணமாக நடத்துகிறோம். இறைவனுடைய அருட்கொடையை அதுக்குண்டான கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றுவதில் நம்ம மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். குறைவான நேரம் மூமினான மக்களுக்கு போதும் புரிந்து கொள்வதற்கு. அப்போ நமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடை உலகத்தில் ஏராளமாக இருக்கிறது. அதில் சிறந்த ஒரு நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கடமைகளை, இறை கடமைகளை, அல்லாஹ்வுடைய அருள் தரக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தர்மம் அதுல மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது என்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.